உங்ககிட்ட வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு விஷயம் இருக்குது எனக்கு தெரியும். நீங்கள் மிகப்பெரிய நகைச்சுவை ரசிகர். படத்துடைய டைட்டில் உள்ளத்தை அள்ளித்தா, அதை நடிச்சிங்க, மக்கள் எல்லாம் உண்மையிலே அவங்க உள்ளத்தை அள்ளி உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம்.
Yeah. ரொம்ப கஷ்டப்பட்டு பாடின ஒரு பாட்டு அதில் இருக்கு,
கிழக்கு வாசல் கதையை வந்து உங்ககிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது யார்?
மது. ஆனால் அந்த படம் பூரா ஆக்சிடென்ட்ஸாக.
ஆமாம்,
உங்களுக்கு என்ன ஆகும்? பூஜா அன்னைக்கு ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் சுலக்ஷனா அந்த பிளட்டை இழுத்து மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
ஃபயர் ஆக்சிடென்ட்,
எனக்கு இந்த கத்தி ஆக்சிடென்ட்.
கத்தி போட்டது. மணிரத்னம் சாருடைய படங்களை நீங்கள் நடிச்சது மாதிரி இன்னொரு படம் வந்து மக்களையும் சினிமா கலைஞரையும் பாதிச்சது யார் அதுன்னா ஃபாசில்.
That's fantastic.
அந்த வருஷம் பதினாறு, அது என்னமா தெரியல, உங்களை பார்த்தா அந்த டைட்டில் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. என்றும் பதினாறுனா நீங்கள் தான். அது வருஷம் பதினாறு.
That's a fantastic film. And what a fantastic director, Fazil sir.
ஒரு மலையாள டைரக்டர் தமிழ், ஏன்னா அது மலையாளம் என்பது பார்த்தீங்கன்னா எப்போவுமே அந்த ஆஃப் பீடு லோ ப்ரொஃபைல் தான் எல்லாம் ஆக்ட் பண்ணுவாங்க.
Mm, mm, mm.
ரொம்ப ஓவராலாக ஆக்ட் பண்ண அவங்களுக்கு பிடிக்காது. so
He is a fantastic actor.
Fazil
ஆமாம், அவர் வந்து ஒரு பியூட்டிஃபுல் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்.
ஓ
அவர் அவர் அவருக்கும் எனக்கு காம்படிஷனே வந்துடும்.
ம்
ஸோ என்ன பண்ணுவேன் நான் டேக்கில் என்ன பண்ணுவேன், நான் அவருக்கு முன்னாடி நடிக்கவே மாட்டேன். <laughs> I won't do that. அவர் இது ஒரு ஒன் வீக்கில் புரிஞ்சுட்டு பின்னாடி சொல்லிட்டு இருப்பார், பார் டேக்கில் இந்த ஆள் வேறு ஒன்று பண்ணுவார் பாரு, அதுதான் ஓகே ஆகும், ரைட் ஸ்டார்ட் கேமரானா அதுதான் நடக்கும். See, that is the joy. அது என்னென்னா, not saying நமக்கு எல்லாமே தெரியும்னு, பட் we learn. ஒரு டைரக்டர் நமக்கு சொல்லும்போது நமக்கு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஏ
ஸோ அதை விட நம்ம பண்ணோம், அதை நம்ம ம் அது அதுக்கு தானே ஆர்டிஸ்ட்.
ஜாஸ்தி இம்ப்ரவைஸ் பண்ணி பண்ணார் சார்.
இல்லைன்னா அவங்களே நடிச்சுட்டு போகலாமே.
ஸோ அந்த ஆமாம், இப்போ அந்த வருஷம் பதினாறு நீங்கள் நடிக்கும்போது ஏதாவது ஒரு முக்கியமான, ஏன்னா டிஃப்ரெண்ட், அதாவது வேறு இண்டஸ்ட்ரிக்குள்ளேருந்து வந்தவர் ஃபாசில் மலையாள டைரக்டர், அவங்க கொஞ்சம் நேட்டிவ், அதில் ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்சிடெண்ட் எதாவது இருக்கா?
ம் ஆ ம் it's a fantastic பியூட்டிஃபுல் இன்சிடெண்ட். அந்த படத்தில் அவர் பாருங்கள் என்ன ஒரு கிரேட் டிரெக்டர், சைக்கலாஜிக்கலாக எப்படி ஒர்க் பண்ணாருன்னா, அந்த வீட்டில் நடந்த சந்தோஷமான சீன்ஸ் எல்லாம் எடுத்துட்டார். பேலஸ், பத்மநாபபுரம் பேலஸ். அதை முடிச்சுட்டு நம்ம நண்பர் ஜனாவுக்கும் எனக்கும் வந்துட்டு நீங்கள் போய் அந்த ஓல்டு கெட்டப் போட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிட்டார். போயிட்டு நாங்கள் ஃபுல்லாக அந்த ஓல்டு கெட்டப் பண்ணிவிட்டு பிளான் பண்ணி கதவை சாத்திட்டாங்க. கார்த்திக் இப்போ கதவை திறந்துட்டு வாங்க. ஓப்பன் பண்ணால் அப்படியே அந்த பாழடைஞ்சு போன லுக், அதை வீடு என்ட்ரு ஆகி பார்த்தது தான். ஜனாவை பார்த்தேன், கையை பிடிச்ச நேரம் போய் திண்ணையில் உட்காந்துட்டோம். ஒன்றுமே முடியல.
ம்
Like got so emotional. எவ்வளோ சந்தோஷமாக இருந்த ஒரு வீடு இப்படி ஆச்சுன்னா, but look at the brilliance of the director.
ஆயிடுச்சு,
அதை சர்ப்ரைஸாக கொண்டு வந்து நம்மளை சொல்லாமலே கொண்டு வந்து வச்சுட்டார். அந்த அமேசிங் is
பெரிய விஷயம். அதாவது இது நீங்கள் சொல்கிறது எனக்கே புதுசாக இருக்குது. ஜென்ரல் ஆர்டிஸ்ட் போனால் அந்த செட்டு எப்படி இருக்குது எல்லாமே பார்ப்பாங்க,
விடலை உள்ளே. அது ஆ அதுக்கு வந்து நீ கதவை தர அப்போ தான் பார்க்கணுன்ட்டார்.
அந்த ஃபீல் வரணும்.
சார் திறந்தா முடிஞ்சு போச்சு கதை.
அது நீங்கள் சொன்ன விஷயமே ரொம்ப புதுசாக இருக்குது. இது வரைக்கும் எல்லா ஆர்டிஸ்ட்டும் செட்டு போட்டால் பார்த்துருவாங்க, சாங்குக்கு போய் செட்டு எப்படி இருக்குது எங்கன்னு.
அவன் ம் இது
ஸோ ஒரு நடிகனுக்கு அந்த இடத்த சொல்லாமல் சஸ்பென்ஸாக வச்சு, பட் அந்த ஆ அதான்
இல்லை என்ன தெரியும் உள்ளே என்ன பண்ணாங்கன்னு தெரியும். ஸோ that hits you இல்லை. இவன் பதினாறு வருஷம் கழித்து ஜெயிலில் இருந்து வரான். ஸோ அவன் அவன் இருந்த வீடு அது இப்போ எப்படி இருக்குது, அது அடிக்கணும்ல, அது அடிச்சுது.
அது இல்லை ஃபண்டாஸ்டிக்.
ம் அமேசிங் டைரக்டர்.
அது அதே மாதிரி உங்களுடைய அந்த அந்த அதாவது உணர்வுபூர்வமான சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, அதே மாதிரி உங்ககிட்ட வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு விஷயம் இருக்குது எனக்கு தெரியும்.
ம் ம்
நீங்கள் மிகப்பெரிய நகைச்சுவை ரசிகன். அதே மாதிரி நீங்கள் நகைச்சுவை பண்ணாலும் மக்களுக்கும் பயங்கரமாக ரசிப்பாங்க. இன்னும் அதில் நீங்கள் நகைச்சுவை பண்ணி, நீங்கள் மட்டும் இல்லை, கூட இன்னொன்று இருக்குது, யார் நகைச்சுவை கிங்கு யார், நம்ம கவுண்டமணி சார்.
கவுண்டமணி நான் ஐயோ அவரோட நடிக்கிறது இருக்கு.
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணீங்களே. அதாவது இல்லை, அதாவது அந்த அதாவது சொல்கிறேனே, அந்த அந்த படம், அந்த படத்துடைய டைட்டில் உள்ளத்தை அள்ளித்தா, அதை நடிச்சிங்க, மக்கள் எல்லாம் உண்மையிலே அவங்க உள்ளத்தை அள்ளி உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஆ ஆ யா
அந்த உள்ளத்தை அள்ளித்தா படம் இருக்கு இல்லையா, அதாவது இப்போ சொல்கிறாங்களே கெமிஸ்ட்ரின்னு, அந்த கெமிஸ்ட்ரி தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு நகைச்சுவை படத்தை பார்த்தா உங்களுக்கும் கவுண்டமணி சார் இருக்கலாம்.
அது ம் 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 ஃபேண்டாஸ்டிக். அவர் அதுக்கு முன்னாடி ஒன்று, நம்ம இந்த பொள்ளாச்சியில் வாழ்ந்துட்டு இருந்தோம் தெரியுமா ஒரு காலத்தில்.
ஆமாம், ஒரு காலகட்டத்தில். ஆமாம் ஆமாம், நேட்டிவ் பொள்ளாச்சி தான் இப்போ எல்லாருமே.
ஆமாம், வருஷத்தில் ஆறு மாதம் பொள்ளாச்சி. நம்ம அங்கே போனேன், ஹாய் அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க. அந்த அது வந்துட்டிங்களா அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
அப்போது மணின்னு ஒரு தடவை, என் தம்பி நில்லு, மணிஸ் லாட்ஜ் என்னென்ன ப படிக்கட்டு ஏறுறேன் நிறுத்திட்டு நில்லு. ம் அது என்ன நீ தனியாக நடிச்சிட்டு இருக்க? நான் என்ன சொல்கிறது? Then we act உள்ளத்தை அள்ளித்தா பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஷாட் அவருக்கு எனக்கு காம்பினேஷன் ஃபர்னில் பேலஸில் மிட் ரேஞ்ச் வச்சுட்டாங்க. அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல சின்ஸ். அந்த மிட் ஷாட்டை முடிச்சுட்டு ரெண்டு பேரும் போய் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துடுவோம். அது கட்டான உடனே இதுப்பா இந்த படம் சூப்பர் ஹிட்டு பாண்டு போயிட்டார்.
ம்
இதுக்கு முன்னாடியே நடிச்சிட்டோம் லைக், பட் எங்கள் ரெண்டு பேருக்கு இதுதான் ஃபஸ்ட்டு காம்பினேஷன்.
ஆ
அது என்ன தோணுச்சுன்னு தெரியல. அவர் அவர் வாய் முகூர்த்தம் பாருங்க, அது இரநூறு தான் நாள் தாண்டி ஓடிச்சு.
ஆமாம், சொன்னால் அதை பிக்க இன்னைக்கு வரைக்கும் உள்ளத்தளித்த மாதிரி ஒரு நகைச்சுவை படம் வரலன்னு சொல்லலாம் தமிழ் சினிமாவில்.
அவர் ஹீஸ் லைக், நான் டேக்லேயே சிரிச்சிருவேன், ரொம்ப கஷ்டம். அவர் எந்திரிச்சு போயிருக்கார், ஏய் என்னப்பா நீ இப்படி சிரிக்கிற, நான் எப்படி நடிக்கிறேன்? ஸ்ட்ரைட்டாக சிரிச்சிருவேன், இப்படி கையை வச்சுட்டு சிரிச்சிருவேன், இல்லைன்னா சஜஷனில் சிரிச்சிருவேன். ஏன்னா அவர் அவர் பண்ணுறது உங்களுக்கு தெரியல.
ஆமாம், கிட்னாப் பண்ணி வச்சுக்கிட்டு வேலை பேசுவாங்களே, அது அந்த பாம்பு வெடிக்கிற சீன்கள்.
வா ஆ அந்த டனலுக்குள்ளே ஒரு சீன், அது நிஜமாகவே இரு இருபத்தி நாலு மானிட்டர் சிரிச்சே.
ஆ டன். ஆமாம், ஐயோ அப்படியா? ஓ,
அப்புறம் எத்தனை டேக்குன்னு பாருங்க.
உங்கள் கெரியரில் வேற என்ன நகைச்சுவை படங்கள் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
ம். அதுக்கப்புறம் வரிசையாக வெறும் காமெடி தான்.
காமெடி தான் லைனாக. மேட்டுக்குடி.
மேட்டுக்குடி வந்தது, பிஸ்தா பிஸ்தா கதை நம்ம ரவிக்குமார் சார் அவரோட ஒரே படம் தான் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம், ரவிக்குமார். ஆமாம்,
ஆக்சுவலாக கதையே இல்லை, நீ இப்போ நம்ம சொன்னமே அது அந்த படம் தான்.
ஓ,
நாளைக்கு ஷூட்டிங். ஆ நடராஜன் சார் ஆஃபீஸில் உட்காந்துருக்கோம், டிஸ்கஷன் ரூமில் ரவிக்குமார் சார், நான் அசிஸ்டன்ட்ஸ். என்ன படம் எடுக்கலாம் நாளை? நான் நாளைக்கு ஷூட்டிங்.
செகண்ட் டே என்ன படம் எடுக்கலாம்?
இல்லை, ஒரு லைன் இருக்குது, போயிடுவோம், அவரை பார்த்துக்கலாம். ஸோ வேகாக தெரியுது இல்லை, இந்த கல்யாண சீன் எடுத்துருவோம், அதான் அந்த ஃபஸ்ட் நைட் சீன்.
ம்,
ஸோ அங்கே போய் உட்காந்து, பட் அதான் அந்த டைரக்டரோட ஜீனியஸ் அங்கே தான் அந்த ஸ்பாட்டில் டெவலப் ஆனது தான். தென் வி அது ஒரு நாலு நாள் ஷூட் பண்ணோம். அப்புறம் குன்னூர் போயிட்டோம், அங்கேருந்து கதை அது super duper hit.
it's an excellent படம் அது.
அதில் இன்னொன்று என்னென்னா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பாடின ஒரு பாட்டு அதில் இருக்குது.
ஆ, அமரனுக்கு அப்புறம் அந்த பாட்டு பாடினீங்க, அது என்ன பாட்டு?
அது என்ன, யா, அந்த சில்லி பொடி சிக்கன் கறின்னு இப்போ கேட்டிங்கன்னா வராது.
அது கொஞ்சம் அப்படி
அது அது பல்லவி ஒரு பத்து பதினஞ்சு கறி இருக்கும். அது அங்கே நான் பட்ட அவஸ்தை. ராஜ்குமார் சார் அவர் மியூசிக்.
எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக். அப்புறம் சார், நீங்கள் வந்து ஒரு ராமருடைய பையன், ஐ மீன் முத்து ராமன் அவருடைய சன் நீங்கள்.
ம் ம் ம்
அதனால்தான் என்னவோ அந்த கோகுலத்தில் சீதைன்னு ஒரு படம் sir, I what a movie.
Yeah, that was nice.
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த படம் எனக்கு மட்டும் இல்லை, இந்த வியூவர்ஸ்லாம் அந்த படத்தை பார்த்துட்டு சார் அந்த ஃபீலிங் சார், அந்த ஃபீலிங் சார்னுவாங்க. அதில் வர நீங்கள் அந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டு நீங்களும் மகிழ்ந்து சார்.
Yes, yes, yes.
அது எப்படி சார் அந்த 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 கோகுலத்தில் சீதை என்ற ஒரு படம் இருக்கு இல்லையா, அதில் வந்து அவ்வளவு இன்வால்மெண்ட் உங்களுக்கு எப்படி வந்தது?
அது ஆக்சுவலாக இதே கதையை அகத்தியன் சார் எனக்கு ஞாபகம் இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். எனக்கு ஃபஸ்ட் செகண்ட் டைம் சொல்கிறதுக்கு முன்னாடி. அப்போ நான் ஒத்துக்கலையா, நான் அதே கதையை.
ஆ, அதே கதையை, ஆ
ஸோ இந்த திரும்ப வந்து பொள்ளாச்சியில் சொன்னப்போ இம்மிடியட்டாக ஒத்துக்கிட்டேன்.
ம்,
மறுபேச்சே இல்லை, ஆ சேம் கதை.
சேம் கதையை. ஏன் என்ன இது ஆம்பளை பொம்பளை ஆகி பொம்பளை ஆம்பளை ஆகி எதாவது சொன்னாரா?
தெரிய தெரியல என்னன்னே தெரியல, பண்ணுறோம் அவ்வளோதான்.
ஆ
ஸோ பெங்களூர் போயாச்சு. பெங்களூரில் போய் ஃபஸ்ட்டு ஷாட் அந்த ஆஞ்சநேயர் டே கோவிலில் உட்கார வச்சு நான் பேசுவேன், நீங்கள் தூது போகணுன்ற சீன், அந்த டைலாக் பேசுகிறேன். ஸ்டார்ட் கேமரா எல்லாம் முடிஞ்சது, கட், அப்பா ஃபைலை க்ளோஸ் பண்ணுன்ட்டார்.
ம்
எனக்கு என்ன தப்பாக பண்ணிட்டோமா, இவர் என்ன கட்டு கூட ஒழுங்காக சொல்ல, சார் ஒன்பதுனா எடுத்துக்கோங்க, ஏதாவது தப்பாக இருக்கா? இல்லை சார், இனிமேல் நீங்கள் நடிகை நான் எடுக்கிறேன்.
ம் ஸோ அப்படியே உங்களே ம்
அப் அப்படி அப்படி தான் அவர் என்னென்னா டோட்டலாக விட்டுட்டாரு.
Responsibility is yours, you act, I will take.
So just scene சொல்லுவாங்க, dialogue you start.
That is it. அந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சிங்கிள் ஷாட்டாகவே இருக்கும். நான் இங்கேருந்து அங்கே வரோம், இங்கேருந்து வரோம், பேசுகிறோம், அவ்வளோதான்.
அதாவது ஆனால் அந்த படத்துடைய ஃபீல் வந்து மக்களுக்கு எப்படி போச்சுன்னா, அந்த தேவதாஸ்னு ஒரு பழைய படம் வந்ததுல அந்த அந்த ஃபீல் மக்களுக்கு.
யா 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 இல்லை, எக்ஸலன்ட் ஸ்கிரிப்ட். அவர் மிகப்பெரிய புத்திசாலி அகத்தியன் சார்.
ஆமாம் சார். அதே மாதிரி இன்னொரு படம் வேறு, இதே மணிரத்னம் சார் இது, அதில் இன்னொரு நட்சத்திரத்தை கூட சேர்ந்து நடிச்சிங்க.
ஆ
யார்? இளைய திலகம் பிரபு, அக்னி நட்சத்திரம். அந்த படம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படம். அந்த கெமிஸ்ட்ரின்றது அதுலேயும் பிரமாதமாக இருக்கும். அது எப்படி அந்த கேரக்டரை வந்து உங்ககிட்ட ஃபஸ்ட்டு மணிரத்னம் சொன்னாரா இல்லை அவர் ஃபுல்லாக?
யா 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 ஆ சி மணி வந்து எப்பவுமே ஒரு ஸ்கெட்ச் தான் சொல்லுவார். அவர் நம்ம மௌனராகம்லேருந்து பழக்கன்றதுனால ஸோ இது நமக்கு புரிஞ்சுக்கணும், இதுதான் கதைன்னு.
இல்லை என்னென்னா அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரபு நீங்கள் நீங்கள் ஒரு முத்துராமன் சாருடைய சன், அவர் சிவாஜி சாருடைய சன்.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அது எப்படி பேலன்ஸ் பண்ணாங்க ஸ்கிரிப்டில்? ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படியே.
அது நிறைய எடுத்து கட்டெல்லாம் பண்ணுவோம். அது
<laughs>
லைக் that. ஆனால் like you said, see Prabhuma நம்ம more like brothers, friends and brothers. So எங்களுக்குள்ளே ஒன்றும் அந்த பிரச்சனையே இல்லை. பிரச்சனை இருந்தது நம்ம நண்பர் மணிக்கு தான்.
எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு.
இல்லை இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் முறைச்சி பார்த்துக்கணும். ஆனால் முறைக்கும் போது சிரிச்சிடுவோம் ரெண்டு பேரும். எப்பா you suppose to hate each other, <laughs> what is it like? We had fun.
உங்களுடைய கேரியர்லேயும் என்னுடைய கேரியர்லேயும் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு evergreen movie for us சொல்லலாம் the great கிழக்கு வாசல்.
ம் கிழக்கு வாசல். யா,
அந்த கிழக்கு வாசல் கதையை வந்து உங்ககிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது யார்?
மது, எம்எஸ் மது தான்.
எம்எஸ் யா.
எம்எஸ் மது வீட்டுக்கு வந்தார். சோஃபாலாம் போட்டிருந்தது. நான் கீழே உட்காந்துட்டேன். ம மதுவு கீழே உட்காந்துட்டார், எல்லாரும் கீழே உட்காந்துட்டாங்க. அப்படி தான் கதை கேட்டது.
ஓ,
அது இமிடியட்லி we said okay. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி பாலா ஃபிக்ஸ் ஆனார். பட் அவர் வேறு படம் இருந்ததுனால உதயை கேட்ட உடனே இம்மிடியட்டாக ஒத்துக்கிட்டார்.
ஆ, பிஸியாக இருந்தால. ஓ,
உதய் உதயகுமார் நம்ம நண்பர்.
ஆர்வி.
ஸோ பிரமாதமாக எடுத்து கொடுத்தாரு. ஆனால் அந்த படம் பூரா ஆக்சிடென்ட்ஸ் தான்.
ஆமாம் ஆமாம், ஃபயர் ஆக்சிடென்ட்,
உங்களுக்கு என்ன, பூஜை அன்னைக்கு ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட், அதுக்கப்புறம் சுலக்ஷனா அந்த பிளட்டை இழுத்து மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
மயக்கம் போட்டு கத்தி பட்டது.
எனக்கு இந்த கத்தி ஆக்சிடெண்ட்,
அப்புறம் நம்ம ஷூட்டிங் வரும்போது ஆர் வி உதயகுமார்.
அவருக்கே ஹெட் இன்ஜுரி ஆகி, அதனால தானே டைம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம். அந்த அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய கேரியரில் சில ஆ பூவேலின்னு ஒரு படம், அதுவும் ஒரு நல்ல ஒரு அற்புதமான Amirjan sir direct, Selva Selva sir.
But it was worth it. Pooveli ம் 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 அது ஃபண்டாஸ்டிங்க. செல் Selva sir, Selva sir அவர் செல்வா சாருக்கு எனக்கு ஒரு ஒண்டர்ஃபுல் ரிலேஷன்ஷிப் என்னென்னா, we discuss சீரியஸாக will sit and discuss.
ஓ,
அதில் ஒரு சாங் ஒரே ஷாட்டில் எடுத்திருப்போம்.
பூவேலியில்.
ஆ அத்தனை ஆர்டிஸ்ட், ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ஆர்டிஸ்ட், ஒரே ஷாட் ஒரு சாங்.
ஓ,
அது ஐ இது ஃபென்டாஸ்டிக். அது ஒரு நாள் ரிஹர்சல் பண்ணோம், ஒரு நாள் முடிச்சிட்டோம். Three takes, that was it.